அனைவருக்கும் வணக்கம். கிருத்திகை நட்சத்திரம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? பேரிச்சம்பழம் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். மயிலை அடிக்கடி போய் நீங்கள் பார்க்கணும். இது நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் பேரிச்சம்பழம் தானம் செய்யணும், சாப்பிடக்கூடாது, மயிலை பார்க்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடு, அதனுடைய விலங்கு பார்த்தீங்கன்னா ஆடு. அதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உணவு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன், முருகனை வணங்க வேண்டும். கிருத்திகை பாசிட்டிவாக இருந்தால் முருகனை வணங்கணும். கிருத்திகை பாசிட்டிவ் இல்லைன்னா நீங்கள் பேரிச்சம்பழம் தானம் செய்துவிட்டு முருகனை வணங்கலாம். புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். தயிர் சாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கிருத்திகை பாசிட்டிவாக உள்ளவங்களுக்கு சிறப்பானதொரு வெற்றியை பெறும். புரியுதுங்களா? அதே மாதிரி தீப்பொறி, தீப்பொறி தீயை கிருத்திகை பாசிட்டிவாக உள்ளவங்க பார்க்குறாங்கன்னா சிறப்பானதொரு வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.